ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய், இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உண்ணத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட், இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விருச்சக லக்கண விருச்சக ராசி நேர்களை, உங்கள் லக்கணத்துக்கு கன்னியில் கேது பயணிப்பதால் உங்கள் லக்கணத்துக்கு 11இல் பயணிக்கிறார் இல்லைங்களா? அப்போ வந்து 11 பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஒரு கொடுப்பனை, என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தடை தாமதத்தையும், ஓகேங்களா, கொஞ்சம் ஒரு மைனூட்டு ஏதோ கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க, ஓகேங்களா? அப்போ தடை தாமதத்தை கொடுப்பாரு, மூத்த சகோதரிகள் முடக்கடி இதெல்லாம் கொடுப்பாரு இல்லைங்களா? அப்போ நண்பர்கள் ஒரு இரண்டாம் தாரம் திருமணமாகட்டும், இரண்டாம் தாரம் மனைவி வாழ்க்கையாக இருக்கட்டும், தாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள் வந்து தடை தாமதத்தை கொடுக்கக்கூடாதுக்கு என்னங்க பரிகாரம் நான் பார்த்தோம்னாக்கா, அதாவது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா? பழமை வாய்ந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழமை வாய்ந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ராகதி விநாயகர், அந்த ராகதி விநாயகர் பழமை வாய்ந்த கோயில் பூஜை பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கால பூஜை போடாமல் ஒரு காலம் 2 கால பூஜை மட்டும் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னா ராகுகால யமகண்ட நேரத்தில் நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாலி கயிறு, குங்குமம், மஞ்சள் இதை வச்சு கும்பிட்டு மூதாட்டி சுமங்கலிக்கு, ஓகேங்களா, அந்த மூதாட்டி சுமங்கலிக்கு நீங்கள் வந்து அதை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர ஸ்தானம், அதே மாதிரி நண்பர்கள் ஸ்தானம், இரண்டாம் தாரம் ஸ்தானம், லாபஸ்தானம், இன்னொரு உழைப்பில் நம்ம வாழக்கூடிய ஸ்தானம், இன்னொருத்தர் பணத்தை நாம் அமோக லாபம் பெறக்கூடிய ஸ்தானம், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பனையாக இருக்கும், ஓகேங்களா? இல்லைன்னா இப்போ அதாவது பழமை வாய்ந்த சித்தர் கோயில், ஓகேங்களா, பழமை வாய்ந்த சிவன் கோயில் உள்ள ராகு விநாயகர், இந்த மாதிரி அமைப்பு உள்ள அமைப்பு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு சிறப்பாக உங்களுக்கு சிறப்பான அமைப்பு சிறப்பாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கார், ஓகேங்களா? விருச்சிக ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் அதாவது நம்மளுடைய அதாவது படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற படிப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் நம்மளுக்கு இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா இருக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் ஆஃப் கம்மியாக இருக்குது. அதாவது வண்டி வாகனத்தில் பயணிக்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, ஒரு பஞ்சு நூல் சம்மந்தப்பட்டது, பிசியோதெரபி சம்மந்தப்பட்டது, இந்த இயற்கை வளம் சம்மந்தப்பட்ட மூலியமாக நாம் அதை தொழில் பண்ணி பிழைக்கிறவங்க அன்னைக்கும் போது பெருசாக பிரச்சனை இருக்காதுங்க. அவங்களும் நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை விட்டு மாற்று கருத்தாக இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் லாக் பண்ணுவார், ஓகேங்களா. லாக் பண்ணுவார், முடக்கடி பண்ணுவார், பிரச்சனை கொடுப்பார், ஒரு தொல்லைகள் கொடுப்பார், ஓகேங்களா. சரி, அந்த மாதிரி வந்து நாங்கள் என்னங்க பண்ணுறது? சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நான் கெமிக்கல் தான் பண்ணுறேன், ரசாயனம் தான் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட்டாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் என்ன தாங்க பண்ணுறது நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படுக்கறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு படுக்கறை மூதாட்டிங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது வயசானவங்க, அதாவது முதியோர்கள், அந்த முதியோர் இல்லத்துக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை, அவங்களுக்கு வந்து இயற்கை உணவாக, ஓகேங்களா. அதாவது மருந்து மாத்திரை விட இயற்கை உணவாக வந்து இந்த கீரை, காய்கறி இதெல்லாம் வணங்கிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விநாயகர் படம், ஒரு அதாவது ராகு விநாயகர் படம், யானை படம் நீ கொடுத்துட்டு வந்தால் போதுங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சுபஷமாக இருக்கும், வருமானம் எந்த தடையும் இருக்காது, தொழில் அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கும், நல்லா அமோகமாக இருக்கும், செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா. ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3க்கு 9 போகிறார், ஓகேங்களா. அப்போ 3க்கு 9 போகிறாருன்னா அப்போ நல்லா பாக்கியமாக தான் இருக்குது. அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் எப்படி பண்ணணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா ராகு விநாயகர் பார்க்க இந்த காரியத்தை செய்யக்கூடாதுங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி பாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சிகள் அனைத்து வெற்றிகரமாக இருக்கும். அது முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா சிறு பயணம் கூட தூரத்தை பயணம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணம், இந்த மாதிரி பயணங்கள் போயிட்டு வரது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் பள்ளிக்கூடம், இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அருகாமையில் உள்ள ஆலயம், முருகர் ஆலயம், சிவன் ஆலயம், இந்த மாதிரி ஆலயத்தில் உள்ள ராகு விநாயகரை வழிபடுறது மிக காலம் சிறந்ததுங்க. அந்த மாதிரி நீங்கள் வழிபட்டுட்டு அங்கே ஒரு அதாவது ராகு பகவானை போட்டி இல்லை விநாயகரை போட்டி ரெண்டு பேரும் ஏதோ ஒரு போட்டி நீங்கள் என்ன, அதாவது விநாயகர் போட்டி இல்லைன்னா ராகு போட்டி, இந்த மாதிரி ராகு போட்டி இல்லை விநாயகர் போட்டின்னு சொல்லி நீங்கள் முடிச்சு, ஓகேங்களா. அப்போ விநாயகர் போட்டிங்கிற பார்த்தீங்கன்னா 9 முடிச்சு, கேது போட்டிங்கிறப்ப 7 முடிச்சு, ஓகேங்களா. Right, okay. அந்த மாதிரி நீங்கள் வந்து முடிச்சு போட்டு அங்கே அந்த சாமி மேலே போட்டு பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் அனைத்து ஜெயமாகும். இளைய சகோதரிகள் தொடர்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றம் நல்லாயிருக்கும். உங்கள் வீரியம், தைரியம், வீரியம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக உங்களுக்கு அனைத்து செயல்பாடும் நல்லா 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 நலமோட வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். முடிஞ்சால் நீங்கள் முடி கொடுங்க, ஓகேங்களா. அதை மொட்டை அடிங்கிறேன், ஓகேங்களா. செஞ்சு இன்னும் நல்லாயிருக்கும், ஓகேங்களா. Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சரி நாங்கள் அது சரி சாரி, அது இப்போ நாங்கள் பெண்ணாக இருந்துட்டு என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பூ முடி கொடுங்க, இல்லை முடி வெட்டுறவங்களுக்கு அந்த இப்போ முடி சீட்டு வாங்கி கொடுங்க, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. இல்லை சலூன் கடைக்கு பிளேடு வாங்கி கொடுங்க, ரைட், ஓகே, ஓகேங்களா. Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 8ஆம் இடத்துல இருக்கார், ஓகேங்களா. ரைட், ஓகேங்களா. அப்போ 4க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சரியாக வீட்டுக்கு போக முடியாது, வீட்டில் சரியாக நம்ம இருக்க முடியாது. உங்கள் வீட்டில் இருந்தோம்னா ஏதோ கட்ட கட்ட கனவுல வர மாதிரி இருக்கும், திருப்தி இல்லாமல் இருக்கும். ஏதோ நம்மளை போல உருட்டுற மாதிரி பிரட்டுற மாதிரி யாரோ நம்மளை வீட்டுக்கு செய்வனை வச்சு பின்னி சூனி வச்சுட்டாங்க மாதிரி ஒரு உறுத்தலாக இருக்கும். எங்கேயும் வந்து போகலாமான்னு இருக்கும். இந்த மாதிரி ஏதோ டாட் இருக்கும். இந்த ஊர் விட்டு ஊர் போனவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போய் நல்லா பேசிக்கலாம். வருஷ கணக்காக, அதாவது புதுசாக போனவங்களும் பிரச்சனை இல்லை, வருஷ கணக்காக இருக்கிறவங்க அங்கே ஒரு டாட்டா கொடுக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது நம்ம ஒன்றே ஒன்று செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அதை வயதான மூதாட்டி வயசானவங்ககிட்ட அந்த சுமங்கலி அதாவது ரொம்ப நல்லா வாழ்ந்து முடித்தவங்க, வாழ்ந்தவங்ககிட்ட, வாழ்ந்துட்டு இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் பார்வதி ரெண்டு கலசம் வச்சு, இல்லை ராகு கேது விநாயகர் கலசம் வச்சு, ரெண்டில் ஏதோ ஒன்று இந்த மாதிரி கலசங்கள் வச்சு நீங்கள் அதை வழிபட்டு, ஓகேங்களா? அதை வழிபட்டு அந்த கலசத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது கோயிலுக்கு கொண்டு போய் ஒரு சிவனுக்கும் முருகனுக்கோ அம்பாளுக்கோ தீர்த்தத்தை ஊற்றி அந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வந்து வச்சு மறுநாள் நீங்கள் அந்த தீர்த்தத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்த அன்னைக்கு வீடு போல் தெளிச்சிடணும். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஊற்றிக்கிட்டாவே போதுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது போல் செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு அம்சமாக இருக்குது. அது என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, நல்லா உயர்கல்வி, அதாவது உயர்கல்வி கல்லூரி இந்த மாதிரி காலேஜ் போகிறவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், படிச்சு ஏற்ற வேலை நல்லாயிருக்கும், வண்டி வீடு வாகனம் இது மூலியம் லாபம் சம்பாதிக்கிறவங்க, புதுசாக வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க, வீடு மூலியம் வாடகை சம்பாதிக்கிறவங்க, வீடு கட்டுறவங்க, ஓகேங்களா? இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா வீடு மேலே லோன் கேட்டிருக்கிறவங்க, எல்ஐசி பாலிசி போட்டுருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் போட்டுருக்கிறவங்க, இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இட மாற்றம் பண்ணால் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது பண்ணி பாரு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 5க்கு 7ஆம் இடத்துல இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டத்தை விரும்பி திருமணம் தடையாகும். அதாவது இனம் விட்டு இனம் ஜாதி பேதம் மாறுதலாக இருந்தனாக்கா அந்த திருமணம் கரெக்டாக நடக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆனவொடனே புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு முயற்சி பண்ண குழந்தைங்க தடை தாமதம் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி தடை தாமதம் ஏற்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா காதல் திருமண தடைகள் ஏற்படுது. நேர்முனையான காதல் திருமண தடைகள் ஏற்படுது. கூட்டு இந்த மாதிரி ஏற்படுது. அரசியல் சம்மந்தப்பட்ட கலைத்துறை சம்மந்தப்பட்ட இவங்களும் பிரச்சனை, இவங்களும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்க. அதாவது அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற மாந்திரிக ஜோதிடம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இந்த கலைத்துறை, அரசியல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். சரி, இந்த மாதிரி இருக்கிறவங்க பிரச்சனை கொடுக்குதுனாக்கா நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கிற கடற்கரை ஓரம், ஓகேங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றங்கரை ஓரம், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு நோக்கி இருக்கிற திசை நோக்கி இருக்கிற ஆலயத்தில், அது சிவன் ஆலயமாக இருக்கட்டும், முருகர் ஆலயமாக இருக்கட்டும், விநாயகர் ஆலயமாக இருக்கட்டும், அங்கே உள்ள ராகு விநாயகருக்கு, ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தீபம் போடுறது, ஓகேங்களா? நெய் கலந்து, ஓகேங்களா? அப்போ நெய் கலந்த நெய்யும் கொள்ளும் கலந்த தெய்வம், ஓகேங்களா? அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல வண்ண திரி, ஓகேங்களா? திரியில் நீங்கள் தீபம் போடும்போது வந்து சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் எங்கிட்ட இது இல்லைங்க அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டாக குலதெய்வம் கோயில் போயிடணுங்க, பூர்வீக இடத்துக்கு போயிடணும். நாங்கள் பூர்வீக இடத்துல தாங்க இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் பூர்வீக இடத்துக்கு உள்ள ராகு விநாயகர் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் செய்யலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 6லேயே இருக்கார். ஓகேங்களா? இப்படி 6க்கு 6லேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கும் எப்படி பார்த்தாலும் வந்து பேங்க்கில் லோன் வாங்க வைப்பார், கடன் வாங்க வைப்பார். ஓகேங்களா? சிலர் கொடுத்த பணம் திரும்பி திரும்பி வராது. இந்த மாதிரி பிரச்சனை கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உஷாராக சூதனமாக ஒரு ஆனஸ்ட்டாக நம்ம ஒரு உஷாராக இருந்துக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆட்டுப்பால் இருக்குது பாருங்கள், அந்த கரடு முரடாக இருக்கிற பாதையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அதாவது ராகு விநாயகர் இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இந்த ஆட்டுப்பாலை பீச்சி ஓகேங்களா, அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு டம்ளர் சேர்ந்தாலும் சரி ஓகேங்களா, அந்த ஆட்டுப்பாலை பீச்சி அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதாவது மூலிகை நெய் எல்லாம் கலந்து அதாவது அருகாமையில் சிவனோ முருகனோ பெருமாளோ இருந்தால் அவங்களுக்கு செய்யலாம். இல்லை ராகு செஞ்சுட்டு இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகம் கடனாகாது, கடனாலாம் கடனை திருப்பி கட்டிடுவீங்க. யாருக்கு ஜாமீன் போட்டு சிக்கியிருந்தாலும் அதுலேருந்து மீண்டுருவீங்க. நோய் நொடியாக இருந்தாலும் மீண்டுருவீங்க. பங்காளி பிரச்சனை இருந்தாலும் மீண்டுருவீங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிக பிரச்சனை கொடுக்க மாட்டா, நன்மையை கொடுப்பார். செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 7க்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா நாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதாவது கலப்பு திருமணம் இருந்தால் ஓகே, விரும்பி திருமணம். ஓகேங்களா? இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில், ஒரு கூட்டாளி யோகம். ஓகேங்களா? அதாவது பிரிஞ்சிருக்கிற மனைவி சேர்றது, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணுறது, அதாவது சுத்தமான பசும்பால். ஓகேங்களா? சுத்தமான நாட்டு பசும்பாலில் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு பசும்பால், நாட்டு பசும்பால் கோம்பியும், நாட்டு பசும்பால் நெய். ஓகேங்களா? அப்போ அந்த கோம்பியத்தை நம்ம வீட்டுக்கு தெளிச்சிடணும். அந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை சிவனோ முருகனோ பெருமாளோ இல்லை ராகு விநாயகரோ அவர் ஊற்றி அந்த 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 சுத்தமான அந்த நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயும் தீபம் போடணும், அந்த ஆலயத்தையும் தீபம் போடணும். போட்டிங்கன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழிலாக இருக்கட்டும், புதுசாக திருமணமாக இருக்கட்டும், பிரிஞ்ச குடும்பம் கணவன் மனைவி சேரதாக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பெருசாக புதுசாக கிடைக்கிறதாக இருக்கட்டும், எல்லாம் தடை தாமதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 8க்கு அவர் 4 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 8க்கு அவர் 4 இருக்கார். அப்போ பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த 8க்கு 4 இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுனாக்கா இந்த ஊர் விட்டு ஊர் போகிறது. ஓகேங்களா? ஊர் விட்டு ஊர் இங்கே வர்றது போகிறது, இந்த போக்குவரத்து வண்டி வாகனத்தில். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சரியாக நம்ம உடம்பு வந்து சரி பெருசாக ஒத்துழைக்காது, பெருசாக கம்ஃபர்டபுளாக இருக்காது, பெருசாக ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம தோல்வி ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்து மூலியமாக கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது. ஓகேங்களா? இப்போ தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு வந்து ஊர் விட்டு ஊர் மருத்துவம் பார்க்குறோம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு என்னங்க இது? ஆமாம், அப்படி தான் இது. அதுக்கு என்ன தீர்வு இப்போ கொடுக்குறாரு, அதுக்கு என்ன தீர்வு நம்ம கேட்டோம்னாக்கா இது ஒன்றும் இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிர வரையில் புதன் வரையிலைங்க. ஓகேங்களா? அதாவது புதன் வரை சுக்கிர வரையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பேனா நோட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா யானை படம் இல்லை விநாயகர் படம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊருங்க.
தள்ளி கொடுக்குறது நல்லதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் சிறப்பு அம்சம் சிறப்பாக இருக்கும், ஒன்று பாதிப்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 9க்கு 3 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 9க்கு அவர் 3 இருக்கும்போது போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறாரு, பயணம் பண்ணுறாரு, இப்படிலாம் பயணம் பண்ணிட்டு இருக்காருனாக்கா அவருக்கு 9க்கு 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தினம் குளிச்சுட்டு ஒரு பிள்ளையாரை பார்த்து ஒரு தரிசனம் பண்ணால் போதுங்க. ராகு விநாயகரை பார்த்து ஒரு தரிசனம் பண்ணி சூரிய நமஸ்காரம் பண்ணால் போதுங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 10க்கு 2 இருக்கார். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்னதான் நம்ம தொழில் எந்த மாதிரி தொழில் பண்ணாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூலிகை சம்மந்தப்பட்டது, ஒரு பஞ்சு நூல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜா ஸ்டோர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சித்திர வழிபாடு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பூஜை பொருட்கள், வாசனை துறை பொருள்கள், இயற்கை வளம் பொருள் சம்மந்தப்படுத்தி அதை சேல்ஸ் பண்ணணும். இல்லைங்க நான் வந்து ஒரு இரும்பு கடை தாங்க வச்சுருக்கிறேன், நான் வந்து ஒரு பாத்திர கடை தாங்க வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறப்ப அவ என்ன பண்ணுனாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்பிராணி மூலிகை சாம்பிராணி போக காட்டுறது, மூலிகை எண்ணெயில் நீங்கள் தீபம் போடுறது, சித்திர படம் வச்சு வழிபடுறது, ஓகே, கம்பல்சரி ராகு விநாயகர் கும்பிட்டு வந்து நீ வழிபட்டு தொழில் பார்க்குறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாவே உங்களுக்கு தொழிலில் லாபமும் நல்லா நல்லா அமோகமும் சிறப்பும் கொடுப்பனி நல்லா சிறப்பாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 11 11ஆம் இடத்துலேயே இருக்கிறார் கேது இல்லைங்களா? அப்போ 11 11ஆம் இடத்துக்கு கேது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த தடை தாமதத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அதாவது மருத்துவமனையில் இல்லை, அதாவது மருத்துவமனையில் உள்ள வயதான நோயாளி மூதாட்டிங்களுக்கும் இல்லை நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற மூதாட்டிங்களுக்கும் நீங்கள் பார்த்து சுமங்கலி அது மூதாட்டி சுமங்கலிகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாலி கயிறு குங்குமம் சிவப்பு இது வாங்கி கொடுத்து நீங்கள் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 12க்கு 12க்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கார். ஓகேங்களா? 12க்கு 12ஆம் இடத்துக்கு கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கும்ப விஷயத்தில் மெயினாக கலந்துக்க, கும்ப விஷயம் ராகு விநாயகர் கும்ப விஷயம்னா மெயினாக கலந்துங்க, சித்திரவழி கும்ப விஷயம் மெயினாக கலந்துக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போகிறது, அப்போ தூரத்து பயணம் பார்த்து ஊர் விட்டு ஊர் ஆன்மீக பயணம் சித்திர வழிபாடு பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாவே உங்களுக்கு தேவையில்ல விரயங்கள் இருக்காது. அனைத்து சுபோகமாக சிறப்பாக அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் கேது பகவான். பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.